அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்க செவ்வாய் ஆண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் தினேஷ், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஹனிவெல் பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 80,000. பிறந்த தேதி 28/8/1998. நேரம் 2:30 PM. நேரம் 2:30 PM. கிழமை வெள்ளி. ராசி துலாம், நட்சத்திரம் விசாகம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு செவ்வாய் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் சண்முக சுந்தரம், அம்மா பேர் தனலட்சுமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கரைய வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி அரச்சலூர். சொத்து விவரம் 6 ஏக்கர் தோட்டம், வீடு, கோழி பண்ணை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் படிச்சிருக்கிற மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வடிவேல், படிப்பு டிஎம்இ முடிச்சிருக்காங்க. மெக்கானிக்கல் இன்சார்ஜாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 13/9/1998. நேரம் 12:50 AM. கிழமை ஞாயிறு. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா 2 பேர். அவங்க 2 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் கருப்பண்ணன், அம்மா பேர் சுந்தராம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் மின்ன வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கவந்தப்பாடி. சொத்துபுரம் சொந்த வீடு, தோட்டம் 1 ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வசந்த், படிப்பு எம்பிஏ பிஎட் முடிச்சிருக்காங்க. வேலை ப்ரைவேட் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 35,000. பிறந்த தேதி 28/3/1998. நேரம் 12:24 PM. கிழமை புதன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் சுப்பிரமணியம், அம்மா பேர் காளியம்மாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் மோக்காளி குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி கோவை. சொத்துபுரம் 2 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, எனி டிகிரி படித்த மணமகளாகவும் நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வசந்த்குமார், படிப்பு ஆட்டோமொபைல் முடிச்சிருக்காங்க. ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 1/4/1998. நேரம் 6:43 PM. கிழமை புதன். ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் செங்கோட்டையன், அம்மா பேர் பாகியலட்சுமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி சங்ககிரி. சொத்துபுரம் சொந்த வீடு, 2 ஏக்கர் காடு, ஃப்ளாட் 2 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சிவனேஷ், படிப்பு மெக்கானிக்கல் பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை மெக்கானிக்கல் டிசைன் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 1/3/1998. நேரம் 9:10 PM. கிழமை ஞாயிறு. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாய் உடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க. அப்பா பேர் சந்திரசேகரன், அம்மா பேர் கவிதா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் காட்டு வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி திருப்பூர். சொத்துபுரம் சொந்த வீடு, விவசாய பூமி 4 ஏக்கர் இருக்குது. ஃபேமிலி இன்கம் 35,000 வருதுன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் எனி டிகிரி படித்த மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் லோகேஷ், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. அமேசானில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 50,000. பிறந்த தேதி 14/8/1998. நேரம் 9:25 PM. கிழமை திங்கள். ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் நிர்மலாதேவி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பாண்டிய வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு. சொத்து விவரம் சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த மணமகளாகவும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரகாஷ், படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஹெச்ஆராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 40,000. பிறந்த தேதி 2/7/1998. நேரம் 5:05 AM. கிழமை வியாழன். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் மாரப்பன், அம்மா பேர் புனிதா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி வேலூர். சொத்துபுரம் சொந்த வீடு, காளிமனை, நிலம் 6 ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த மணமகளாகவும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மேகநாதன், படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. உதவி பொறியாளராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 60,000. பிறந்த தேதி 28/6/1998. நேரம் 3:47 PM. கிழமை ஞாயிறு. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தங்கச்சி ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் சோமசுந்தரம், அம்மா பேர் சுமித்ரா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கரடி வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கரூர். சொத்து விவரம் 4 ஏக்கர் தோட்டம், மொத்த சொத்து மதிப்பு 5 கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. முதலாவதாக பெயர் விஜயகுமார், படிப்பு பிஇ எம்பிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 10/10/1998. நேரம் 4:55 AM. கிழமை சனி. ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோகிணி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. வேலை இந்தியன் பிரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. மாத வருமானம் 1 லட்சம். கூட பிறந்தவங்க யாரும் இல்லைங்க. அப்பா பேர் சரவணன், அம்மா பேர் தமிழரசி. இவங்க வேட்டுவ கொண்டல பெருங்குடியான் குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி மேட்டூர். சொத்துபுரம் தோட்டம் 5 ஏக்கர், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சதீஷ்குமார், படிப்பு பிஏ முடிச்சிருக்காங்க. கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. மாத வருமானம் 30,000. பிறந்த தேதி 21/7/1998. நேரம் 10:40 PM. கிழமை செவ்வாய். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் மீனம். இவங்களுக்கு செவ்வாயுடைய ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா 2 பேர், அவங்களுக்கு 2 பேர்த்துக்குமே மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் பாவனன், அம்மா பேர் செல்வி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் இளங்கு வேட்டுவரை சேர்ந்தவங்க. சொத்து விவரம் சொந்த வீடு, 1.5 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. முகவரி கவந்தப்பாடி. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்லா படிச்சுக்கிற மணமகளாகவும் எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடைவாங்க. நன்றி.